தென்றல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தென்றல் சமையலில் ரொம்ப சிம்பிளான இதுதாங்க. மோர் குழம்பு, குடமிளகா போட்ட மோர் குழம்பு, பாவக்காய் வறுவல். பாவக்காய் வந்து காரப்பொடி போட்டு வறுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளானதான் இது. இன்றைக்கி டி நகர் கிளம்பிட்டுருக்கேங்க, அதனால் ஒரு சிம்பிளான விளாக். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு உளுத்தம்பருப்பு வேண்டாம். கடுகு வெடிச்சோன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. வெந்தயம் ஓரத்தில் சேர்த்துக்கலாம். கும்பாபிஷேகத்துக்கு வஸ்திரம் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குங்க. அதுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். ரொம்ப வெயில், அதனால் ஒரு 9:30க்குள்ளே கிளம்பணுங்க. இன்னும் பூஜை மட்டும்தான் இருக்குது. வீடை பெருக்கிட்டேன். இப்போது கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் எங்கள் அக்கா பொண்ணு, குழந்தைங்க லீவில் இருக்குங்களா, அதனால் அதுங்களும் வரணும் வரணும் வரணும்னு இருக்காங்க. குழந்தைங்க தான் சுவாமிக்கு வஸ்திரம்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. கன்னி பூஜை இருக்குது, அப்புறம் சுமங்கலி பூஜை இருக்குது. கண் திறந்து பார்க்கும்போது ஒரு வயதான தம்பதியர் பிள்ளையார் முன்னாடி இருக்கணுமாங்க. அந்த தங்க ஊசி வெள்ளி ஊசி எல்லாம் ஏற்கனவே வாங்கியிருந்தோம். அந்த பிள்ளையார் கண் திறக்கும் போது தம்பதியர் வயதான அவங்களுக்கு வஸ்திரம், எங்கள் அக்காவும் மாமாவும் தான் பூஜையில் இருக்காங்க, அவங்களுக்கு வஸ்திரம், வத்த மிளகாய், கொஞ்சம் கேப்சிகம் லைட்டாக வதங்கும் போது வெங்காயம் தக்காளி சேர்த்துருங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். எங்கள் அக்கா எங்களை விட ஆன்மீக பாதையில் ரொம்ப ரொம்ப நெருக்கங்க. என்ன உடம்பு முடியலன்னா கூட இந்த நெய்வேத்திய பிரசாதம் பண்ணிடுவாங்க. விநாயகர் பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தி ஆகட்டும், சதுர்த்தி ஆகட்டும், பௌர்ணமி ஆகட்டும், எல்லா தினத்துலையும் உடம்பு முடியலன்னா கூட அன்னைக்கு என்ன சுறுசுறுப்பு அவங்களுக்கு வருமோ தெரியாதுங்க. கேசரி பண்ணுவாங்க, 5 வகை கலந்த சாதம் பண்ணுவாங்க. அதோட தயிர் சாதமும் சேர்த்து பண்ணி பாயாசமும் பண்ணி வடையும் பண்ணி எழுந்து மற்ற முடியலன்னு இருக்கவங்க டக்குன்னு அந்த நேரத்தில் வரும். இது எல்லாமே வந்து தெய்வத்தோட அனுகிரகம் நாங்கள் கண்டிப்பாக நினைக்கிறோம். தெய்வம் இல்லாமல் அங்கே ஒன்றுமே முடியாது. எங்களை ஆன்மீக பாதையில் அழைச்சி செல்வது எங்களுடைய காளியாத்தா, எங்கள் அப்பா வீட்டு தெய்வங்க. அதாவது எங்கள் அப்பாவோட பாட்டம் பூட்டம் வண்டியில் வந்தவங்க. அவங்க தான் எங்களுக்கு தெய்வத்தை உணர்த்தி ஆன்மீக பாதையில் இப்படி போகணும் அப்படின்னு உணர்த்தினவங்க. மெயினாக எங்களோட காளியாத்தா அவங்க தான் முக்கியம். அவங்களோட சகோதரி மாரியாத்தாவும். சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் அந்த அளவு காளியாத்தா எங்களோட ரத்தத்தோட ஊறிட்டாங்கங்க. எங்கள் இஷ்ட தெய்வம் எங்கள் அனைவருக்கும் அவங்க தான். மாதம் ஒரு வாட்டி எங்களுக்கு வருவாங்க. அக்கா வீட்டில் சூலாயுதம் இருக்குது. மாதம் ஒரு வாட்டி தான் அவங்க வருவாங்க. வந்து எல்லாருக்குமே எங்கள் ஆத்தா வந்து நான் அருள்வாக்கு சொல்லுவாங்க. எப்படி எப்படி நடக்கணும், கும்பாபிஷேகம் அவங்க உத்தரவு இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. கர்ம வினையா மெயினாக அவங்க சொல்கிறது அன்னதானம், அதோட குலதெய்வ வழிபாடு, இதுதான் சொல்லுவாங்க மெயினாக அன்னதானம். எப்போவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது நான் எப்படி இருக்கேன், உக்ரக தெய்வமான நான் எப்படி இருக்கேன், சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கேன், அந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கும். குழந்தைங்களோடையும் சரி கணவனோடையும் சரி, பெண்ணானவ ஒரு தாய்க்கு தாய்மையை உடையவ. அவள் எப்படி தாய்மையோட கணவன் சொன்னாலும் சரி குழந்தைகள் சொன்னாலும் சரி, அதை வந்து நம்ம பெரிதுபடுத்தக்கூடாது. நான் எப்படி உங்கள் குற்றங்களை மன்னித்து என் குழந்தைகளாக ஏற்றுக்கிறேனோ அதே போல் மற்ற எல்லாரோட தவறுகளையும் தாயானவ அதை உள்வாங்கி அமைதியாக இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு அறிவுறுத்திருக்காங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். அணைக்க வேண்டிய நேரத்தில் அணைப்பாங்க, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேப்சிகம் இந்த நேரத்தில் வதங்கினா போதும். இதே ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. எங்களுக்கு மந்திரம் வச்சு வாங்கணும்னு ரொம்ப நாளாக இதுங்க. ஆனால் காளியாத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து இன்னும் பக்குவம் வரல, இன்னும் பக்குவம் வரல. அதுவும் சரிதாங்க. மனித பிறவி இல்லையா, அதனால் நமக்கு சட்டுன்னு எது கொடுத்தாலும் சில டைம் நம்மளை அறியாமையே கோபம் வரும். நம்ம ஏதாவது சண்டை சச்சரவு அந்த மாதிரி பண்ணும்போது இது உனக்கு தேவையா அப்படி தான் கேட்பாங்க. மனசுக்குள்ளே வந்து உனக்கு தேவையாமா, நீ ஒரு முறை அழ போகிற, அவங்க ஒரு முறை அழ போகிறாங்க, இதெல்லாம் சச்சரவை தவிர அப்படின்னு சொல்லுவாங்கங்க.
இது சில பேருக்கு வந்து என்னமோ அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வம் நின்று பேசும், நின்று பேசும், நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும். நம்ம மனிதன் ஒரே வார்த்தை சொல்ற, உங்களோட கஷ்டங்களுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. எங்கள் அக்கா வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு. கோயில் அவங்க வீட்லேயே இருக்குது. தினசரி குருக்கள் வந்து பூஜை செய்வார். அது மட்டும் இல்லை, ஆன்மீக பணியில் காளியம்மன் மாரியம்மன் கோயிலெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து ஏறி நின்று எங்கள் அக்கா செய்வாங்க. ஆனால் எங்கள் காளியாத்தா ஒரே ஒரு அறிவுரையை உறுத்துனாங்க. என்ன உறுத்துனாங்கன்னா, நீ வெளியில் வராத, அவங்க நடக்கும்போது விழுந்துருவாங்க, நீ வெளியில் வராத, வீட்டுக்குள்ளே கொஞ்ச நாளுக்கு இரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, அவங்கள மீறி சண்டி ஹோமம் பண்ணாங்க. அந்த சண்டி ஹோம பொருளை எடுத்து வைக்கிறதுக்காக விநாயகர் பெருமான் கிட்ட வந்தாங்க பாருங்க. வந்தவங்க கால் தவறி இடறி விழுந்தாங்கங்க. விழுந்துட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. இவ்வளோ அவஸ்தை படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு எச்சரிக்கையாக ஒரு 3 4 மாத காலங்களில் அவங்க வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, வெளியே போகக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் சண்டி ஹோமத்துக்கு பொருள்லாம் சரியாக இருக்கா, குருக்கள் வந்து கேட்கும்போது எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம் அப்படின்ட்டு போகும்போது அவங்கள யாரோ தள்ளிவிட்ட மாதிரி இருந்தது. ஆனால் நல்ல வேளை அந்த பூஜை சாமான் மேலே விழுந்ததால் உயிர் தப்பிச்சு, ஏற்கனவே அவங்களுக்கு பேஸ் மேக்கர் வச்சுருக்காங்க, அதனால் முதுகில் பலமாக அடிபட்டது. பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட அனுகிரகம். ஆனால் தெய்வம் சொல்லிடுச்சு, உன் கர்ம வினையை நீ அனுபவி, நொடி பொழுதுல நான் வந்து எல்லாத்தையும் தீர்ப்பேன், ஆனால் என்ன உன் கர்ம வினையை அனுபவிக்க நீ அடுத்த பிறவி எடுக்கணும் அப்படின்னாங்க. அதனால் பரவாயில்ல, இப்பிறவியில் பெருசாக வர்றதை சின்னதாக ஆக்கி கொடுத்த தெய்வம் வந்து எச்சரிக்கை தானே செய்யும். அதை மீறி நம்ம நடக்கும்போது நம்மளோட கஷ்டத்துக்கு நம்ம தானே காரணம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்துடலாம். அதாவது மோர் ஆக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. கேப்சிகம் மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி. எங்கள் காளியாத்தா சொல்லுவாங்க, அதாவது நாத்திகன் என்ன பண்ணுவான்னா, தெய்வம் இல்லை இல்லைன்னு இல்லை இல்லைன்னு சொல்லி கடவுளையே அந்த நேரத்தில் அவன் நினைக்க ஆரம்பிச்சிடான். அந்த புண்ணியமும் அவனை சேரும்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து எல்லாமே முடிச்சிட்டேன். தோசை மட்டும்தான் ஊற்றணும். சாதம் வடிச்சிட்டேன். கார சட்னி தோசைக்கு ரெடி பண்ணிவிட்டேன். மோர் குழம்பு கொஞ்சமாக வச்சுருக்கேன். பாவக்காய். அவ்வளோதாங்க இன்றைய சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட மனுஷனை நம்புறதை விட தெய்வத்தை நம்புறது தாங்க உத்தமம். தெய்வம் வந்து என்றைக்குமே நம்மளை கைவிடாது. நம்ம கர்ம வினை காரணமாகத்தான் நாம் வந்து கஷ்டப்படுறோம். அந்த கர்ம வினைகளை குறைத்து மனிதனை நல்லா வழிபடுத்துறது தான் தெய்வம் அனுகிரகம் பண்ணும். அதனால் என்றைக்குமே என்ன வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு வரும்போது தெய்வத்தை மறக்கலாத. சில பேர் வந்து அந்த நேரத்தில் தான் தெய்வத்தை நினைப்பாங்க. என்ன சதா சர்வ காலமும் மனசில் தெய்வத்தை நினச்சிட்டு இருங்க, உங்கள் இஷ்ட தெய்வம் மூல மந்திரத்தை நினச்சிட்டு இருங்க. நினைக்கும் போது வாழ்க்கை வளமானதாக வரும். எதிர்காலத்தில் துன்பம் வரும்போது கூட அதை தடை கற்களாக தெய்வம் நிற்கும். அதான் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, நமக்கு கஷ்டம் வரும்போது அழுவோம், நம்மளை நோக்கி நிறைய அவமானங்கள் வரும். ஆனால் அந்த டைம் என்ன ஆகும் தெரியுங்களா? நமக்கு கேட்க யாரும் இல்லை. அப்படி கிடையாது. பக்தனுக்கு ஒரு துன்பம்னா மனுஷனை விட அங்கே தெய்வம் வந்து நின்று கேட்கும். மனிதனுக்கு ஒரு பக்தனுக்கு துன்பம்னா அங்கே வந்து முதல்ல நிற்கிறது தெய்வம் தான். தெய்வம் வந்து எதிர்க்க யார் துன்பம் விளைவிக்கிறோ அவங்கள தெய்வம் நின்று கேட்கும். நன்றி, வணக்கம்.